எப்படி வச்சவன் காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, மேல் மருவத்தூரிலே அன்னை ஆதிபராசக்தி, மேல் மலையனூரிலே அங்காள பரமேஸ்வரி, கீழ்நெல்லி குப்பத்தே மாரியம்மன் மாரியம்மன் மாரியம்மன். என்னுடைய அந்நியரே ஆபத்து இருக்கின்றார். என்னே நாடி வந்து கொண்டிருக்கிறார். சரி, எங்க அந்நியரை தேடி யார் வராங்க பார்க்கலாம்.
ஏய், அந்த வேம்பு மரத்தை வேரோட பெற்றி பேற்றி எரி நேரத்தை ஹரிஹரி நாராயணா கோவிந்தா என்று குரல் கொடுத்து ஓடினோம்.
ஆமா, உண்மைதாங்க.
எங்கு என்று தேடிக்கொண்டு வரும்பொழுது எங்குமே அகப்படவில்லை. யாரு?
டேய்!
ஏய், என்ன இது?
பிசாசு வந்துக்குதா?
விசை.
ஏய்!
ஏய், அது ஏன் கபகமாய் வாழ்வை மீறிய ஏன் அது சொல் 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 யாரடி? ஏக போகமாய் வாழ்வை மீறிய ஏன் வந்தாய் சொல். அடி சொல், அடி சொல். குருவாய் வந்த குரு வேறு தன்னை, குருவாய் வந்த குரு வேறு தன்னை குரால் அறுப்பார். ஏக போகமாய் வாழ்வை மீறிய ஏன் வந்தாய் சொல்லு. அடி சொல்லு, அடி சொல்லு, சொல்லு, சொல்லு. ஏய், அகோர உருவம், வாய்முட்ட கண்ணே, கோர பற்கள், சிரசிலே மணிமுடி, கையிலே சூலாயுதம், காதிலே சிலம்பு, கழுத்திலே ஒரு தண்டமாலை.
நான்
ஆமா, யார் நீங்க வந்துருக்க?
நான் யாரா? மாயவ தங்கையடா, மா காளி தேவியடா. ஏய்! மாயவ தங்கையடா, மா காளி தேவியடா. இந்த விண்ணை மண்ணை மாற்றிய ஆதி சக்தி.
ஏய் அண்ணா, ஓத்த அண்ணா, டேய் வெட்டிடுறா ஒரே வெட்டா.
நாங்க தேடி போன ஆளு வேற. மாத்தா அண்ணா.
ஏய் ஏய் டேய், ஓத்த அண்ணா வெட்டிடுறா அவளை.
ஏய், ஆண் பிள்ளை என்று சொல்வதற்கே உன்னை வெட்கமாக்குறான்.
உங்க ஆத்தா வேற, அவங்க ஆத்தா வேறயா?
அதெல்லாம் கலப்பாத கோவத்துல கேக்குறா.
ஏய்,
ஆ
நீ ஆதிசக்தி.
ஆ
நாங்கள் தேடி சென்பது அந்த மாயவனுடைய மனைவியை, அந்த லட்சுமியை தேடி போனோம்.
ஆ ஆ
நீ எதுக்கு பங்கு வந்துக்கிட்ட
ஆ
மாயவனுக்கு தங்கச்சி தானே தங்கச்சி ஓதிப்போம்.
தங்கச்சி? புடி புடி.
டேய்!
ஏன் பையன் நடக்கிற?
ஏய் உட்காரு.
நான்
நீ எதற்காக இங்க வந்திருக்கிறாய் சொல்லு.
ஆம், உங்க இருவரும் அழிக்க வந்தேன்.
பிசுகாட்ட எடுத்து வா. ஏய் ஏய் மூடு வாயை.
டேய்!
ஏய், எங்க அண்ணனுக்கு வீரம் வந்துக்குதுடா பையா.
அட அண்ணன் வந்து ஆம்பளை.
எடுத்து என்ன வாயில போட்டு விடா. எங்களை அழிக்க வந்துக்கிறான், அழிக்க.
ஆம்.
நினைத்தால் இதே கண்ட துண்டமா வெட்டி போட்டுவேன் நானு. ஆண்டவன் படிச்சவன். ஏய், உனக்கு எனக்கு என்ன பகையா?
ஆ
நான் என்ன உனக்கு தீங்கு செய்தனா? ஏன் வந்துக்கிறான் அழிக்க?
ஆ
நான் தேடி சென்றது அவனுடைய பகவன். நீ எதுக்கு வந்த?
எதுக்கு வந்தாயா? என்னுடைய அந்நியரை அடித்து சித்திரவதை செய்து என்ன நாடி வந்து கொண்டிருந்தார்.
ஓ,
ஆனால் அவரை காப்பாற்றுக்காக சுயமாக உருவானவள்.
வன்னியை காப்பாற்ற நீ வந்திருக்கியா?
ஆம்.
உன்னை காப்பாற்றப்ப யார் வரா பாக்குறாங்க?
ஆ
ஏய், நீ ஒரு உக்காந்தால் பட்ட சிற்பி, உக்காந்தால் முழங்கால பிடிச்சி எழுந்திருக்க கூடியவன், நின்ற காலால திருநீர் கடிக்க ஒரு பட்ட சிற்பி. நீ என்னை அடிக்க வந்து
ஏய், சும்மா பேசி கிடக்காதடா, ஏய்.
ஆம்.
என்ன என்ன சும்மா பேசி கிடக்காதடா.
மூடு வாயா, மூடிய ஆணவம். ஏய், இவளுக்கு என்ன மரியாதை? இவளுக்கு என்ன மரியாதை?
முதல்ல அவளை போ அவளை போட்டு தள்ளலாம்.
நம்ம தேடி சென்றது அவளை. இவளுக்கு நமக்கு பையா பகை கிடையாது. இல்ல, இவன் அண்ணனை தேடி போனோம்.
ஒரு அடி நான் ஒரு அடி நான் வருவான்.
ஏய் அட பைத்தியக்காரங்களா, போயிட்டு வேண்டி பத்தி ஒண்ணுமா ஆடிக்கிறீங்க?
கேள்றா.
இன்னார் வரைக்கும் ஆடுவாங்க.
ஏய், உன்னை கொல்வதற்கு எனக்கு சில நேரம்.
ஆ
அடி ஒட்டா திருப்பி வேண்டாம், பட்டாள கட்டுமா? ஒட்டா திருப்பி வேண்டாம், பட்டாள கட்டுமா? உன்னை கட்டுமா விபூதியா மாற்றுவாய். உன்னை கட்டுமா விபூதியா மாற்றுவாய். உனக்கு கொல்வதற்கு எனக்கு ஒரு பட்டாங்க தேவை.
ஆ
நினைச்சான் இதே இடத்துல என் கையில இருக்க இந்த வாளால ஒரே வெட்டே ரெண்டு துண்டு
அண்ணா அண்ணா,
பார்க்கிறவா?
பார்க்கலாமா?
ஆ
ஏய்,
பாரு, வாழெல்லாம் வெட்டாத.
ஆ.
வரமாங்கல்ல, நீ சிங்கமா மாறத்தை நான் பார்க்கணும்.
ஆமா.
அவ தொஞ்ச புத்தி.
ஏய்,
ஏய் ஏடா போச்சிங்க ஒரு சாவட்டம் அவனா மூஞ்சி வச்சுக்கிறான் மாதிரி அவனுக்கு பாரு. அதனால தான் நான் வந்து வெளியே நிக்கிறேன் தெரியுமா?
நீ ஆம்பளையா இருந்தா இங்க வாடா.
நான் ஆம்பளை யார் சொன்னா பொட்டை தானே நானு. வரா பாரு, வாடா. என்ன கைக்கு ஏறி பூச்சிட்டா வாடா மூஞ்சி வச்சு.
ஏய்,
என்னடா எங்க அண்ணனை ஒண்ணு செய்ய மாட்டாடா?
உன்னோட நான் பேசுகிறேன்.
ஆ
எதுக்கு என் தங்கச்சி கேட்க மாட்டேன்?
ஆ என்னை என்னென்ன வார்த்தை பேசுகின்றார்?
எதுக்கு நான் பேசுறேன், என் கூட வாயா.
ஆ
வர முடியுமா உன்னால? அறுத்து வார்த்து நான் ஒண்ணு நான்.
ஐய்
ஏய், நான் கட்டவன் இப்பதான் நான் உணர்ந்தேன்.
நான் தான்டா இழப்போம்
ஆ
ஒரு நான் என்ன வர பெற்றதா தம்பி? ஆனால் எதிரோடு சமன் செய்ய நேரத்திலே ஒரு வேளை நான்
அவ தோற்றாரா உக்கார ஓய்யா, அவ தோற்றாரா கேட்க மாட்டேன்.
ஆய் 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 உக்கால வை இல்ல, உக்கால வைக்க கூடாது.
என்ன காவலுக்கு வராராவா? ஐ ஐ ஐ அம்மாடா அம்மாடா பையா,
அட உங்க அம்மா இல்ல ஒதிக்க இவ்வளோ நேரம் தேவடியா பையனு கேட்டேன், அப்பெல்லாம் தெரியல.
கோவத்துல கேக்குறா.
ஆ
டேய், இப்போது நான் பெற்ற வரம், ஒருவேளை நான் தோல்வியற்று ஓடி நேரத்திலே நான் என்ன நினைக்கின்றனோ அந்த உருவத்தை அவன் இருக்கின்றான். டேய், இப்ப காட்டில் வாடிக்கொண்டு என்ன சிங்கம், அந்த சிங்கமாக நான் உருவெடுத்து அவனை குத்தி பதறி நான் சாவடிக்கிறேன்.
காட்டுக்கு ராஜா.
ஆ பாத்தியா, வா வா.
பொம்மை கால உள்ள போட்ட பையா, இதுக்காடா வீரங்காரமா பேசணும்.
மூஞ்சி வச்சுக்கிறான் மாறா. இல்லை போல பேரும் அண்ணா ஆனார் ஆட்டா மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு. நீ என்ன பண்ண போற? இப்ப கூட நான் சொல்றேன், இப்படியே ஓடியாந்துரு.
நானா அட போடா மடையா.
ஆ பூஜை வாரத்துல சரக்கு விற்கிறாங்க, வாங்கி குச்சி புட்டு விட்டு போடலாம். ஆ வர சரக்கு நோனி வாடியான்ட்டான் நாடகத்தை விட்டுட்டு.
எங்க ஏய், நான் இருந்தாலும் வீரனாகத்தான் இருக்கணும்.
ஏ வீரன் இருக்கான், வீரன் இருக்கான்.
வீரம் இல்ல, வீரம் இல்லடா.
ஆ ஆ ஈ மொய்க்குது இப்பவே.
சை, நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா?
எப்படிப்பட்டவன்?
உங்க அண்ணன் மாதிரி கோழ பயலா கிடையாது.
ஆ
ஆ
எதிர்த்தவர்களை சிதைத்து மாற்றிய உதிர்த்த வீரன். அது எதிர்த்தவர்களை சிதைத்து மாற்றிய உதிர்த்த வீரன். என் அண்ணன் சிங்கமாய் உருமாறி உனக்கு வாகனமாய் நின்று விட்டான். நான் இப்ப கூட சொல்றேன், அசிங்கப்பாட்டாரா குடிகார பையனாடா நான்.
இப்போ ஒரு சண்டைக்கு போறோம்னா பாட்டு பாயிட்டா சண்டைக்கு போவான் எவனா. எத்தமா அச்சமா மண்டி ஒச்சமா வந்துடணும் வீட்டுக்கு.
இதுக்கு நடக்கிற சண்டடா.
ஆமா
இந்த வீரத்தை பத்தி சொன்னா தான் அவங்களுக்கு கூட பயம் வரும்.
இது மூக்கில் வேற ஈ மக்கிது, என்ன பண்றது?
ஆ
நான் பெற்ற வரம் என்ன?
என்ன?
ஐந்து தலை நாகமாக உருவெடுத்து விஷத்தை, கொடிய விஷத்தை உடலிலே செலுத்தப் போகிறேன்.
ஆ
வா.
அன்பார்ந்த நாடகக்கலை ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் அமர்ந்திருக்கக்கூடிய அனைவரும் காலை நேரத்திலே கடவுளை தரிசிக்க போகிறோம். அப்படி தரிசிக்கக்கூடிய நேரத்திலே அவரவர் கரங்களில் இருக்கும் காணிக்கையை வைத்து அம்மன் கரத்தால் விபூதியை பெற்றுச் செல்லும்படி தயவோடு கேட்டுக்கொள்கிறோம். சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, சிங்கமுக வாகனத்தில் மாரியம்மா.